அன்பான சகோதர சகோதரிகளே, அன்னையின் வணக்க மாதத்தில் இறுதி நாளாக இன்று தாயாம் திருச்சபை புனித கன்னி மரியாள் எலிசபெத்தை சந்தித்ததை விழாவாக எடுத்து கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் மக்களை சந்திக்க வருகிறார். மக்கள் மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் செல்கிறார்கள். தாவீது தன்னையே மறந்து ஆண்டவரின் பேழையின் முன் ஆடுகிறார். அதே போல மரியாள் இயேசுவை தாங்கியது புதிய பேழை போல் திகழ்கின்றார். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி மங்கள வார்த்தை சொன்னபோது எலிசபெத் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியும் சொல்லிவிட்டு செல்கிறார். எனவே மரியா தனது சொந்த ஊரான நாசரேத் இருந்து எலிசபெத்தை சந்திக்க செல்கிறார். மரியா எலிசபெத்தை பார்க்க வேண்டும், அவருக்கு உதவ வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனாலும் மரியாள் விரைந்து சென்று எலிசபெத்துக்கு உதவுகின்றார். ஒருவரின் தேவையை குறிப்பால் அறிந்து கேட்பதற்கு முன்பாகவே உதவி செய்வதுதான் உண்மையான சேவையாக இருக்கும். மரியாள் இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். லூக்கா நற்செய்தியில் எலிசபெத்தை சந்திக்கும் மரியா பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கையின் பேழையாக புதிய உருவமாக காட்டப்படுகின்றார். பழைய ஏற்பாட்டில் தன்னையே நோக்கி இறைவனின் உடன்படிக்கையின் பேழையை கொண்டு வர பட்டு தாவீதின் அரசன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததைப் போல அன்னை மரியாள் எலிசபெத்தை தேடி சென்று வாழ்த்து கூறியது போல எலிசபெத் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அன்னை மரியாள் தான் ஒரு கர்ப்பிணியாக இருந்தபோதும் உறவினரான எலிசபெத் பேறுகால வேதையில் தவிக்கின்றார் என்று அறிந்து ஓடோடி சென்று உதவுகிறார். இந்த சந்திப்பால் யோவானும் ஆண்டவராம் இயேசுவும் சந்தித்துக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்வு மகிழ்ச்சி, வாழ்த்து, அருள் ஆகிய மூன்றையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு அன்பின் நிகழ்வாக மாறியது. பிரியமானவர்களே, நம் வாழ்வில் நிறைய சந்திப்புகள் இருந்திருக்கும். அதன் விளைவு என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்தது போலவே நாமும் ஒவ்வொருவரையும் அவரின் தேவையில் இருப்போரை தேடி வந்து சந்திப்போம். நாம் இந்த மாதம் முழுவதும் தெரிந்து கொண்ட மாதாவை தேவையை அறிந்து கொண்டு மக்களை சந்தித்ததை நம்மால் காண முடியும்.
அன்னை உங்களையும் என்னையும் சந்திக்க வருகிறார். சந்திப்பு நம்மை புத்துணர்ச்சியாலும் புனிதத்தாலும் ஆழ்த்தி நம் மூலமாக இறை அனுபவம் மற்றவருக்கு கிடைக்க அன்னையோடும் அனுதினமும் இணைந்திருப்போம். மரியே வாழ்க.